அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினான்கு. ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யேகோவாயீரே என்று பெயரிட்டான், அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. நம்முடைய ஆண்டவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவர். எவ்வளோ பெரிய தேவையானாலும் மனுஷரால் அதை சந்திக்க முடியாது. நம்முடைய ஆண்டவரால் மட்டுமே நம்முடைய தேவைகளை சந்திக்க முடியும். இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட போகும்போது ஏழாம் வசனம் எட்டாம் வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, ஈசாக்கு கேட்கிறான், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே? அப்போ ஆபிரகாம் சொல்லுகிறான், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார். ஆமேன். அவன்தான் அந்த ஆட்டுக்குட்டின்றது ஈசாக்குக்கு தெரியாது. ஆனால் ஆபிரகாம் ஈசாக்கை கட்டி பலிபீடத்துல வைக்கும்போது, அவனை வெட்டும்படி கத்தியை எடுக்கும்போது ஆண்டவர் அந்த அவனை தடுக்கிறார். பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே என்று சொல்லி அவனை தடுத்து விடுகிறார். இப்பதான் ஆபிரகாம் தன்னுடைய கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது கொம்பிலே அஹ் கொம்பு வந்து புதரிலே சிக்குண்டு இருந்த ஒரு ஆட்டுக்கிடாவை அவன் பார்க்கிறான். அந்த இதை பிடித்து தன்னுடைய குமாரனாகிய ஈசாக்குக்கு பதிலாக தகன பலியிட்டான். ஆமேன். இன்றைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய குடும்பங்களில் எத்தனையோ தேவைகள் உண்டு, எத்தனையோ பிரச்சனைகள் உண்டு. ஆனால் அவைகளுக்கான காரியங்களை நம்முடைய ஆண்டவர் பார்த்து கொள்வார். அவர் யேகோவாயீரே. ஆமேன். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். இந்த யெகோவா ஈரே என்கிற நாமத்திற்குள் நாம் ஓடி வந்து அடைக்கலமாய் வரும்போது அவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவராய் வெளிப்படுவார். ஆமேன். நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே நமக்கு இன்னது தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். ஆகையால் பிரியமானவர்களே, நீங்கள் எது தேவையானாலும் ஆண்டவருடைய சமூகத்திலே வைக்க பழகுங்க. கர்த்தர் உங்களுடைய குடும்பத்தின் ஒவ்வொரு காரியங்களிலும் யெகோவா ஈரேயாக அவர் வெளிப்படுவார். உங்களுக்கு என்ன தேவையானாலும் கர்த்தர் யெகோவா ஈரேயாக வெளிப்படுவார். அவரை அப்படி நாம் ருசிக்க முடியும். ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையிலே அவரை ருசித்து அனுபவித்ததினால் அந்த வார்த்தைகளை அவர் தைரியமாய் சொல்ல முடிந்தது. ஆமேன். ஹல்லேலூயா. இயேசு இந்த உலகத்திலே ஊழியம் செய்த போது அவரிடத்துல கூடி வந்த ஜனங்களை பார்த்து அவர் மனதுருகி அவருக்கு பெரிய அவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார். மார்க்கு ஆறாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது ஐயாயிரம் பேர் புருஷர்கள் மட்டும் இருந்தாங்க. அவங்களுக்கு எப்படி ஆகாரம் கொடுப்பது என்று சீஷர்கள் திணறிக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் யெகோவாயீரேயாக வெளிப்பட்டு மீதம் எடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு பங்கிட்டு கொடுத்தார். ஆமேன். எவ்வளோ பெரிய நல்ல தேவன் பாருங்களேன். இன்றைக்கும் பிரியமானவர்களே, உங்களுடைய வீடுகளில் எந்த குறை இருந்தாலும் கர்த்தர் அவைகளை நிறைவாக்கி ஆசீர்வதித்து உங்களுக்கு பெருகச் செய்கிற தேவனாய் வெளிப்படுவார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, நீர் யெகோவாயீரேயாக ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பங்களிலும் வெளிப்பட போகிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. நீர் எங்களுடைய தேவைகளை பார்த்து அப்படியே எங்களை கைவிடுகிற தேவன் அல்ல. எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளிலும் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் எங்களுடைய தேவைகள் வரும்போது நீர் அவைகளை சந்தித்து எங்களுக்கு உம்முடைய மகிமையை நீர் வெளிப்படுத்துகிற தேவனப்பா. ஆண்டவரே, எங்களுடைய காரியங்களில், எங்களுடைய குடும்பத்தின் காரியங்களில், எங்கள் பிள்ளைகளுடைய காரியங்களில் எங்களுக்கு என்ன தேவையோ அவைகளை ஆண்டவர் சந்திக்கிற யெகோவாயீரேயாக இருக்கிறபடியால் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அவர் யெகோவாயீரே என்பதை நீங்களும் ருசிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ருசிங்க. உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் இன்னும் அநேக நன்மைகளை செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். God bless you.